இது தொடையா இல்லை கர்லா கட்டையா என்று வர்ணித்து வருகிறார்கள் நடிகை கனிகாவை. தன்னுடைய தொடையழகை எடுப்பாக தெரியும் போஸ் கொடுத்திருக்கும் புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள். சன் டிவியில் ஒளிபரப்பான எதிர்நீச்சல் என்ற சீரியலின் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தவர்தான் நடிகை kaniha அவர்கள். எதிர்நீச்சல் சீரியலில் ஈஸ்வரி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். நடிகர் விஜய் நடிப்பில் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட கோட் திரைப்படம் கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியானது. இந்த படத்தில் நடிகை கனிகாவும் சிறு வேடத்தில் நடித்திருக்கிறார். சிறு கதாபாத்திரமாக இருந்தாலும் கனிகாவின் கதாபாத்திரம்தான் முக்கிய கேரக்டராகவும் அமைந்தது. மேலும் பல்வேறு திரைப்படங்களில் நடித்திருக்கும் இவர் நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக வரலாறு என்ற திரைப்படத்தில் நடித்தது இவருக்கு மிகப்பெரிய அறிமுகத்தையே கொடுத்தது. சின்ன திரையில் என்ட்ரி கொடுத்து தற்போது இல்லத்தரசிகள் கவனத்தை ஈர்த்து வரும் நடிகை kaniha இணைய பக்கங்களில் கிலுகிலுப்பான புகைப்படங்களை வெளியிட்டு வருவதை வாடிக்கையாகவும் வைத்திருக்கிறார். இணையத்தில் இருக்கும் நடிகை kaniha சன் டிவியில் ஒளிபரப்பான எதிர்நீச்சல் சீரியலில் ஈஸ்வரி என்ற கேரக்டரில் நடித்து ரசிகர்களை கவர்ந்தார். இந்நிலையில் தன்னுடைய தேக்கு போன்ற தொடையழகை எடுப்பாக தெரியும் விதமான குட்டியான உடைகளை அணிந்து கொண்டு விதவிதமான போட்டோ ஷூட்டுகளை நடத்தி இணைய பக்கங்களில் வெளியிட்டு ரசிகர்களின் சூட்டை கிளப்பியிருக்கிறார் kaniha. இதனை பார்த்த ரசிகர்கள் இது தொடையா இல்லை கர்லா கட்டையா என்று வாயை பிளந்து வருகின்றனர். நடிகை கனிகாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.